Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. நம்ம சேனலில் மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய ஹாப்பி நியூஸ் தான் எனக்கு. யூடியூப்லேருந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து பேமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வருஷமாக வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். 1000 சப்ஸ்கிரைபர் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 1 இயர் ஆச்சு. அமௌண்ட் வரத்துக்கு 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் சில பேர்த்தது பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரீச் ஆகும், சில பேர்த்தது வந்து மெதுவாக தான் ரீச் ஆகும். எனது இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7000 சப்ஸ்கிரைபர் நியர்லி வரப்போகுது. இந்த $100 வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூடியூப்லேருந்து நமக்கு அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 5 வருஷம் வந்து ஆச்சு. $100 ரீச் ஆனோடனையும் எனக்கு இந்த மாதிரி மெயில் வந்து கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஜூன் 21ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா இந்த மெயில் வந்து வந்துருச்சு. ஆனால் அமௌண்ட்டு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து 5 நாள் ஆச்சு. 5 பிஸ்னஸ் டேஸ்க்குள்ளே வந்துடும். இல்லைன்னா வந்து பேங்க்குக்கு காண்டாக்ட் பண்ண சொன்னாங்க. நான் பேங்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடியே கூகுள்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து $100க்கு 8334 ரூபா வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ போட்டு அமௌண்ட் சம்பாரிச்சது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இனிமேல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Thank you for வாட்சிங்.